அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிதி ஆணையம் இது வந்து ஒரு அரசியல் அமைப்பின் பால் இருக்கக்கூடிய ஆணையம். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பார்த்தோம். சோ இந்த யூனியன் டெரிட்டரி, ஸ்டேட்ல இருக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏஸ் இந்த லிஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பார்த்திருப்போம். எம்எல்ஏஸ் வந்து பார்க்கல, தமிழ்நாட்டுல எம்எல்ஏஸ் 234. ஓகே, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம பார்த்தோமா. இப்ப நம்ம பார்க்க போறது நிதி ஆணையம். நிதி அமைச்சர் கிடையாது, நிதி ஆணையம். சோ இது என்ன அப்படிங்கறத பத்தி ஃபுல் ஃபிளட்ஜா பார்க்கலாம். நல்லா கவனிங்க, இது அரசியல் அமைப்பின் பால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஆர்டிகிள் 280 இருக்கும். இப்ப கான்ஸ்டிடியூஷன் பாடினா ஆர்டிகிள் இருக்கும், நான் கான்ஸ்டிடியூஷன் பாடினா ஆர்டிகிள் இருக்காது. இப்ப உதாரணத்துக்கு சிபிஐ, அதுக்கு அடுத்து சென்ட்ரல் விஜிலன்ஸ், இதெல்லாம் ஒரு கமிஷன் சொல்லுவாங்க. இப்ப Finance commission மாதிரி சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு வந்து எந்த விதமான ஆர்டிகிள் கிடையாது. சிவிசிக்கு எந்த ஆர்டிகிள் கிடையாது. ஏன்னா அது சட்டத்தின் பால் இயங்கக்கூடிய ஆணையம். அடுத்தது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன் பாடின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எந்த வித சட்டமும் இருக்காது, அதே மாதிரி எந்த வித ஆர்டிகிளும் இருக்காது. உதாரணத்துக்கு நிதி ஆயோக். இப்படி மூன்று வகையா பிரிப்பாங்க. அந்த நிதி ஆயோக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல, ஒரு துறை ரீதியான ஒரு எக்ஸிகியூட்டிவ் பாடியா இருக்கும், நிர்வாகத்திற்காக கொண்டு வரப்பட்ட ஆணையமா இருக்கும். சரி, இப்ப நிதி ஆணையம் பத்தி பார்க்கலாம். இதனுடைய ஆர்டிகிள் 280. சரி, இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இப்போதைக்கு வந்து 15 ஃபுல் பிளட்ஜா முடிஞ்சிருச்சு. 16வது நிதி தலைவர் பத்தி பேர் வந்திருக்கு. ஓகேங்களா, பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இனிமேதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நல்லா கவனிங்க, இது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்பாயிண்ட் பண்றது. யார் அப்பாயிண்ட் பண்ணுவாரு எல்லாம் நான் சொல்றேன், ஃபுல்லா கவனிங்க. ரைட், ஃபர்ஸ்ட் மொதோ நிதி ஆயோக், சாரி மொதோ நியோகி, ஃபர்ஸ்ட் பினான்ஸ் கமிஷனர் நியோகி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டோபர் சார் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, யோகி யோகி என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரா. சோ அந்த வீடியோ பாத்துருங்க. பார்த்துட்டு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். காலவரிசைக்கு அவங்க வீடியோ பாத்துருங்க. சோ ஃபர்ஸ்ட் கமிஷனர் வந்து பாத்தீங்கன்னா நியோகி, கேசி நியோகி. இதுக்கு ஷார்ட்கட் எல்லாம் வேணாம், அப்படியே ஞாபகத்துல இருக்கும். கேசி நியோகி, அப்புறம் சந்தானம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடியது 4 பேரு ராஜா ராஜா மாதிரி இருப்பாங்க. டாக்டர் PV Rajamannar 4வது. ஓகேங்களா. சோ இது அடிக்கடி கேட்டது. ஏன்னா வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்புக்காக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே அரசாங்கம் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்காக ஒரு அமைப்பை கொண்டு வந்திருப்பாங்க, ஒரு ஆணையத்தை. அதனுடைய தலைவர் வந்து டாக்டர் PV Rajamannar. So அதனால இவர் பேரை வச்சு கேட்பாங்க. டாக்டர் PV ராஜமன்னார்னா 4வது. ஓகேங்களா. அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு YB Chavan கேட்பாங்க, 8வது. அதே மாதிரி வந்து NKP solve வந்து பாத்தீங்கன்னா நைன்த்ல வந்து சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சிருப்பான். அதே மாதிரி 11வது பல தடவை கேட்டிருக்காங்க. 10, 11, 12, 13, 14, 15 அப்படியே ஞாபகத்துல வச்சுக்கணும். 10 வந்து பாத்தீங்கன்னா 10வது படிக்கும் போது தான் பேண்ட் போடுவோம். ஓகேங்களா. நாங்க இருக்கும்போதுப்பா, நாங்க இருக்கும்போது ஸ்கூல்ல வந்து 9 வரைக்கும் டவுசர் தான். 10th இருந்து தான் வந்து பேண்ட் போடுவாங்க. அதுலயும் 9th சிலர் மட்டும் பேண்ட் போடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நல்லா சரியான ஹைட்ல இருப்பாங்க. அவன் பேண்ட் போட்டு வந்திருப்பானா, இந்த ஆட்டோகிராஃப் படத்துல வர்ற மாதிரி தான் பெஞ்சை ஏறி நில்லுடான்னு சொல்லிட்டா முடிஞ்சிருச்சு. நான் படிச்சது பாய்ஸ் ஸ்கூல், அப்பவே ஒரு மாதிரியா தான் இருக்கும். ஸோ பெஞ்சில் ஏறி நின்னா அவ்வளவுதான் இருக்குமா சார், டே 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 நீ உட்கார்ற, ஏன்டா இவ்வளவு உயரமா வளர்ந்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப அதை வச்சுதான் நான் ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன். 10வது படிக்கும் போது பேண்ட், ஓகேங்களா? இங்க பாருங்க கேசி இருக்கா, இங்கேயும் கேசி நியோகி, மொதல் கேசி நியோகியா. இப்போ ஒண்ணு பக்கத்துல ஒரு 0 போட்டா அகைன் கேசின்னு வரும். ஆனா கேசி பேண்ட் மொதல் நியாயமா இருந்திருக்காங்க, அதுக்கடுத்து பேண்ட் போட்டாங்க. ஓகேங்களா? சோ என்னோட ஷார்ட்கட் அது. அடுத்தது 11ன்னு சொல்லும் போது குஸ்கா சாப்பிட்டது ஏஎம் குஸ்ரோ. ஓகேங்களா? அடுத்தது 12ன்னு சொல்லும் போது ரங்கராஜன், டாக்டர் ரங்கராஜன் கமிட்டி நிறைய கேள்விப்படுவோம். C Rangarajan most important economist. So அதனால சி ரங்கராஜன். அடுத்தது 13ன்னு சொல்லும் போது நம்ம விஜய். ஓகேங்களா? So doctor Vijay. ஏ விஜய் டாக்டர் தானப்பா, தெரியுங்களா? நான் சும்மா சொல்றேன், டாக்டர் விஜய். ஓகேங்களா? ஹானர் டாக்டர் எல்லாம் வாங்கியிருக்காரு இளைய தளபதி அவர்கள். சோ அப்ப டாக்டர் விஜய் வந்து 13. சோ இது என்னன்னு கேட்டா அந்த டயத்துல வெறித்தனமா இருக்கும். ஓகேங்களா? சோ 13 13 14 வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமா இருப்பான் விஜய். விஜய் பிளஸ் அஜித். அப்ப நான் ஸ்கூல் படிக்கும் போது விஜய்க்கும் அஜித்துக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். அதாவது விஜய்க்கும் அஜித்துக்கும் சண்டை வராது, ஸ்கூல்ல கிளாஸ்ல நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருப்போம். எங்கால இந்த படம் பார்த்தேன்னா நச்சுன்னு இருக்கும். ராஜான்னு ஒரு படம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? அஜித் சாரோட படம். ஓகேங்களா? சோ அப்ப வெறித்தனமா இருந்திருப்போம் 13 வயசுல. ஓகேங்களா? 8வது 9வது 8 தான். ஓகேங்களா? சோ வெறித்தனமா இருந்திருப்போம். சோ அடுத்தது 14ன்னு சொல்லும் போது ரெட்டி. ஓகேங்களா? ஒய்வி ரெட்டி. ஒய்வி ரெட்டி வந்து இதுல கையெழுத்து போட்டிருப்பாரு இல்லையா? அங்க இதுல கையெழுத்து போட்டிருப்பாருப்பா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 15வது இவர் வந்து என் கே சிங். ஒய்வி ரெட்டி வரைக்கும் நம்ம நிறைய தடவை படிச்சிருக்கேன். ஏன்னா யூபிஎஸ்சி உள்ளக்குள்ள வந்தது 2012, 11, 12. ஸோ அப்ப இருந்தே வந்து ஒய்வி ரெட்டி இருக்கிறாரு. அதுக்கடுத்து 15th N K Singh. இப்ப வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்தது பணக்காரரு நிதி ஆணையம்ல. அதுக்கு முன்னாடி நிதி ஆணையத்துக்கு தான் வைஸ் சேர்மனா இருந்தாரு, பணக்காரர் வச்சிருந்தாங்க. இப்ப அதாவது நிதி ஆயோக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்தாரு பணக்காரர். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நிதி ஆணையத்துக்கு தமிழ்ல பண்ணா அப்படியே வருது பாருங்க, Niti Aayog to finance commission. Niti Aayog வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் ஃபார்மர் வைஸ், அப்ப வந்து வைஸ் சேர்மனா இருந்தாரு. அப்ப நிதி ஆயோக் சேர்மன் யாரு? பிஎம் தான். ஏன்னா நிதி ஆயோக் சேர்மன் பிரைம் மினிஸ்டர் தான். ஓகேங்களா? சோ அப்ப இவர் வந்து சேர்மனா இருந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் கமிஷனுக்கு 2023 கான்ஸ்டிடியூட்டட் பண்ணிருக்காங்க. எப்ப? டிசம்பர்ல கொண்டு வந்துருக்காங்க. ஓகேங்களா? சோ இவருடைய ஒர்க்கே வந்து பாத்தீங்கன்னா 2026 to 31 தான் போகும். சோ இந்த நிதி ஆணையத்துக்கு வந்து இந்த தலைவர்களை அப்பாயிண்ட் பண்றது யாருன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? சோ இவருடைய இந்த 16வது நிதிக்குழுவுடைய ரிப்போர்ட் வந்து இந்த வருஷம் இப்ப வந்து ஜூலை நடக்குது, ஜூலை 2ஆம் தேதி. சோ இப்ப அக்டோபர் 2025 தான் சப்மிட்டே பண்ணுவாங்க. சோ இதை இம்ப்ளிமெண்ட் ஆகிறது 26 to 31. So அதனால இது கேட்க வாய்ப்பு இருக்கு. நான் ஆர்டிகல் சொல்லியிருந்தேன்னா ஆர்டிகல் பாத்துக்கோங்க. ரைட். சோ உங்களுக்கு இது வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும் எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி கேட்கறது இல்ல. பட் சப்போஸ் மேட்ச் the ஃபாலோயிங்ல வச்சா உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சுக்கிறதுக்கு இது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். மோஸ்ட்லி எப்படின்னு கேட்டா இவங்களை கொண்டு வந்துருவாங்க, அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும். எப்ப ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்களோ அங்க இருந்து 5 வருஷம். ஓகேங்களா? 52 விட்டுருங்க, 53, 54, 55, 56, 57, 5 வருஷம். அப்படியே இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். அண்ட் 57 to 62 இப்படி மாறிட்டே வரும். ஏன்னா 57ல ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. ஓகேங்களா? 57 லாஸ்ட் வந்துருப்பா ரிப்போர்ட் சப்மிட் பண்ண. இப்ப பாத்தீங்கன்னா அக்டோபர் சொல்லிருக்காங்களா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 2 வருஷம் 2 மாசம் தான் இருக்கு. ஸோ அதனால 2026ல இருந்து இவங்களோடது எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இப்படியே மாறிக்கிட்டே வந்துருக்கும் 5 5 வருஷம், ஜஸ்ட் 5 இயர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ரைட். ஸோ இது constitution body as well as வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரிப்போர்ட் எப்ப சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். யார்கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க, இது கொஸ்டினா கேட்பாங்க. சோ Finance commission வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கடைசி இப்ப இருக்கக்கூடியதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா என்கே சிங்கோட இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். 2019லயே வந்து பாத்தீங்கன்னா அகைன் இவங்க வந்து 2017 அப்பாயிண்ட் பண்ணிருப்பாங்க. ரிப்போர்ட் சப்மிட் 2019, அதுக்கப்புறம் கொரோனா. ஸோ அப்புறம் ரெண்டாவது ரிப்போர்ட் 2020. ஸோ அதனாலதான் 2020 to 26 அதான் இங்க வந்து சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் 2019 டிசம்பர் 5ல, அப்ப வரைக்கும் கொரோனா வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இல்ல. டிசம்பர் 5 அந்த மாசம் தான் 2019 டிசம்பர்ல தான் சைனாவில வருது. அங்க இருந்து நம்ம இந்தியாவுக்கு கேரளாவில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வருதே, ஞாபகம் வருது. கேரளாவில ஃபர்ஸ்ட் 2020 ஜனவரி போய் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 23ஆம் தேதி நினைக்கிறேன் லாக்டவுன் போட்டிருப்பாங்க. ஓகே, சோ அப்ப இருந்து போனதுனால இந்த ரெக்கமெண்டேஷன் 2020-21 முடிஞ்சிருது. சோ செகண்ட் ரிப்போர்ட் தான் 2020 நவம்பர் 9 ஆரம்பிக்கிறாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2026 வரைக்கும் இருக்கும். சோ அதனாலதான் இந்த இது டிலே ஆயிருக்கு, லைட்டா டிலே ஆயிருக்கு. ஓகேங்களா, வேற எதுவுமே இல்ல. ரைட். 281வது ஆர்டிகிள், பினான்ஸ் கமிஷனோட ஆர்டிகிள் 280 சொல்லிட்டேன். 281 படி இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு எங்க போவார்னா நேரடியா குடியரசுத் தலைவர்கிட்ட போவார். குடியரசுத் தலைவர் அதை ஒரு தடவை அது பாக்குறாரு, பார்க்கல. ஓகேங்களா. சோ அந்த பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து நேரடியா எங்க போடுவாங்கன்னா Finance commission வச்சதை பாராளுமன்றத்துல போய் வைப்பாங்க. இரு அவையிலுமே, லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் வைப்பாங்க. அதை பத்தி டிஸ்கஷன் நடக்கும். அந்த டிஸ்கஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரசிடென்ட் என்ன பண்ணுவாரு, அதை பார்த்துட்டு ஓகே இதை வந்து நடைமுறைப்படுத்தலாம்னு சொல்லுவார், திருப்பி நடைமுறைப்படுத்துவார். சோ அப்ப இந்த பிரசிடென்ட் வந்து கொண்டு போய் வைக்கிறாருல்ல லோக்சபா ராஜ்யசபா, அதுக்கடுத்து எங்க போகும்னா ஏடிஆர் அப்படின்னு ஒரு அமைப்புக்கு போகும். இது வந்து அமைப்புன்னு சொல்ல முடியாது, ஏடிஆர் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அப்புறம் தான் அது இம்ப்ளிமெண்டேஷனே நடக்கும். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இது நடந்திருக்கு. ரைட். சோ இப்ப இங்க பாருங்க, இது 16வது வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் பண்ணிருக்காங்க. 14வது கமிஷன் 2013 இந்த பீரியட் கவர் பண்ணிருக்காங்களா? 15 2017 இந்த பீரியட் கவர் பண்ணிருக்காங்க. 16வதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட் கவர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு 2025 அக்டோபர்ல அது முடியும். சோ யூனியன் கேபினெட் வந்து பாத்தீங்கன்னா இதை அப்ரூவ் பண்ணணும். 16வது Finance commission இப்ப வந்து கொடுக்குறாங்களா, அக்டோபர் மாசம் கொடுப்பாங்கல்ல, அத கேபினெட் அரசாங்கம் அப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா. பிரசிடென்ட் கிட்ட போகும், அது வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபால வைப்பாங்க, ஏடிஆர் ரிப்போர்ட்ல போய் கேபினெட் அப்ரூவ் பண்ணும். சோ அதுக்கப்புறம் தான் நடைமுறைக்கு வரும். ஓகே, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டா இந்தியாவின் முதல் பெண் தலைமை நீதிபதி பத்தி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல அது பார்க்கலாம். அண்ட் இப்ப பார்த்தது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு நிறைவா இருக்குன்னா ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Jai Hind.